Hi, Doctor Sundar Paramarthalingam. நிறைய குழந்தைகள் எதிர்காலத்தை பற்றி ஒரு பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க, பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. சில குழந்தைகளுக்கு ஒரு மாதிரி நடுக்கம் ஏற்படுது. சில குழந்தைகளுக்கு நினைச்சது கிடைக்கலன்னா ரொம்ப அடம் பிடித்து சத்தம் போட்டு அந்த ஊரையே கூட்டுற அளவுக்கு அவரோட பிஹேவியர்ல வந்து நிறைய ஒரு தேவையில்லாத மோசமான ஒரு பண்புகளை பார்க்க முடியுது. இதற்கான காரணம் என்னன்னா, இளம் வயதிலேயே குழந்தைகளுக்கு அதிகமான டோபமைன் செக்ரீஷன், ஒரு டோபமைன் அடிக்ஷன்ங்கிற அளவுக்கு அந்த Shorts ஆக இருக்கட்டும், அந்த குழந்தைகளுக்கு நினைச்சதெல்லாம் வாங்கி கொடுக்குற பெற்றோர்கள் கிடைச்சதெல்லாம் டக்கு டக்குன்னு எனக்கு கிடைக்கும், எனக்கு வந்து பெரிய பெரிய பொருட்கள்லாம் ஈஸியாக எனக்கு கிடைக்கும், எதுக்குமே ஒரு பேஷன்ஸ், ஒரு பொறுமையாக காத்திருப்பது, அதற்காக முயற்சி செய்வது, அதற்காக கடினமாக உழைப்பது என்ற ஒரு விஷயத்தையே பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கறதில்ல. இது முக்கியமான ஒரு காரணமாக இருந்துட்டு இருக்கு. உளவியல் ரீதியாக குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. வெளி உலகத்தில் ஒரு போட்டோவில் குழந்தைகள் வந்து அழகாக தெரிகிறார்கள், உள்ளத்தில் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பலகீனமானவர்களாக, எதிர்காலத்தை பற்றிய பயமுடையவர்களாக, ஏடிஎம் பெற்றோர்களால் வளர்கின்ற குழந்தைகள் இருக்கு. எதனை ஏடிஎம் பெற்றோர்கள் உள்ள காடை சுருவனா காசு வருதுன்ற மாதிரி நம்ம குழந்தைகள் கேட்கறதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுக்குற பெற்றோர்கள். என் குழந்தை நான் தான் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில வந்து முன்னேறினேன், என் குழந்தைக்கு கஷ்டமே தெரியக்கூடாது, என் குழந்தையோட கண்களில் ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு தவறாக குழந்தைகளுக்கு அதிகம் அதிகமாக செலவு செய்கின்ற பெற்றோர்கள், அவர்களால் வளர்க்கப்படுகின்ற குழந்தைகள் அதிகமான டேப்ல தொடர்ந்து இந்த மாதிரி Shorts பார்த்து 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 ஐபேடில் ஈஸியாக நமக்கு ஆர்டர் பண்ணி ஃபுட்டெல்லாம் நமக்கு நினச்ச ஃபுட்டை அது நல்லதா கெட்டதான்னு எந்த வெப்சைட்டாக சொல்லுதா, இது வேணுமா வேண்டாமான்னு தான் கேட்கிறத தவிர நல்லது கெட்டதுன்னு சொல்றதுக்கான மிகச்சிறந்த தளங்கள் இல்லை. அது போன்ற ஒரு கருத்துக்களை குழந்தைகளோடு செலவிடுகின்ற நேரம் பெற்றோர்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அதனால எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. வாழ்க்கையை வளர்கின்ற பருவத்தில் எல்லாமே எளிமையாக கிடைக்கிறதுனால வாழ்க்கைக்குள்ள நுழையும் பொழுது, தனக்கான பொறுப்புகளை எடுக்கும் பொழுது நிறைய குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. அப்போ தூக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். தூக்கத்தின் மூலமாகத்தான் உடம்பின் உள்ளுறுப்புகள் ஆரோக்கியமா இருக்கும், உள்ளம் தெளிவாகும். ஆனா அந்த தூக்கத்துக்கான அந்த மெலட்டோனின் செக்ரீஷன் பாதி குழந்தைகளுக்கு சுரக்கிறதே இல்லை. ஏன்னா குழந்தைகள் எப்பவுமே மொபைலும் டிவியும் கையுமாவே இருக்கிறதுனால குழந்தைகளுடைய அந்த மூளை செல்களில் இரவு நேரம் உறக்கத்திற்கு தேவையான மெலட்டோனின் செக்ரீஷன் டோட்டலாக குறைஞ்சி ரொம்ப ட்ரை அப் ஆயிடுது. அந்த அதிகமான டோபமைன்னு சொல்கிற ஒரு ஹார்மோன் சுரந்துட்டே இருக்கிறதுனால குழந்தைகள் ரொம்ப அடமண்டாக இருக்கிறாங்க. உங்கள் குழந்தைகள் முரட்டுத்தனம் குறையணும், உங்கள் குழந்தைகள் உளவியல் ரீதியாக ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும், உங்கள் குழந்தைகள் ஒரு சமூகத்திற்கான மிகச்சிறந்த ஒரு தலைமை பண்போடு நிறைந்த ஒரு லீடராக இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா படிப்படியாக குழந்தைகளின் ஸ்கிரீன் டைமை குறைங்க. நீங்கள் குழந்தைகளோடு சேர்ந்து செலவிடுகின்ற நேரத்தை அதிகப்படுத்துங்க. முடிந்தவரை உணவு அருந்துகின்ற நேரத்திலாவது அனைவரும் சேர்ந்து அமர்ந்து டிவி பார்க்காம செல்லு பார்க்காம சாப்பிடுவதற்கான ஒரு என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணீங்கன்னா படிப்படியாக உங்கள் குழந்தைகள் நம் சமூகத்திற்கு ஏற்ற குழந்தைகளாக மாற்றப்படுவார்கள். ஸோ இது தொடர்ந்து இந்த மாதிரி பார்த்து அதனால் கண்களில் பாதிப்புகள் ஏற்பட்டு, உடலில் பாதிப்புகள் ஏற்பட்டு, எதிர்பார்த்தல் குறைவுகள் ஏற்பட்டு, இதனால் ஆரோக்கிய குறைவோடு இருந்தாங்கன்னா படிப்படியாக அதற்கான கவுன்சிலிங்கும் அதற்கான இயற்கையான எதிர்பார்த்தலை தூண்டுகின்ற ஆயுர்வேத மருந்துகளையும் நம்ம ஜெய்கபிஷாவில் தொடர்ந்து கொடுத்து எண்ணற்ற குழந்தைகளை மிகச்சிறந்த ஒரு ஆரோக்கிய குழந்தைகளாக மாற்றிட்டு இருக்கிறோம். ஸோ இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.